Hello hi, welcome to A M Driving. இன்னைக்கான கிளாஸ் பார்த்தீங்கன்னா கிளச்சை பற்றி, கிளட்ச் முழுக்க முழுக்க எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எந்தெந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிளச்சை யூஸ் பண்ணும்போது அதிகமாக நம்மளுக்கு ஆக்சிலேட்டர் தேவைப்படாது. ஏன் அப்படின்னா நம்ம ஆரம்ப கட்டத்தில் வேகம் அதிகமாக ஓட்ட போகிறதில்ல. அதனால் கிளச்சை மட்டும் நீங்கள் முழுக்க கவனிச்சா போதும். இப்போ சார் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறான்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு செகண்ட் டே இல்லையா?
ஆமாம் சார், செகண்ட் டே.
ஓகே, இன்றைக்கி நம்ம கிளச்சை பற்றி பார்க்க போகிறோம். கிளச்சை எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்றது நான் ஒரு முறை உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
இந்த மேல் பாதம், அதாவது விரலுக்கு கீழே இந்த மேல் பாதத்தில் வச்சுட்டு வைங்க.
சரிங்க சார். Yes sir.
நல்லா கால் நேராக வைங்க, தைரியமாக. இன்னும் கொஞ்சம் மேலே ஆ அப்படி வச்சுங்க. இப்போ ஃபுல்லாக அழுத்துங்க, கீழே போய் முட்டுற அளவுக்கு ஆ அப்படி அழுத்துங்க.
Okay sir, ஆகிட்டுங்க சார்.
பின்னங்கால் கீழே தரையில் வச்சுட்டு எடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஸ்லோவாக எடுக்கிற மூமெண்ட் நல்லா தெரியும். எங்கே மூவிங் வருதோ அந்த இடத்துல கிளச்சை நிறுத்தி நிதானமாக எடுக்கலாம்.
சரிங்க சார்.
ஓகேங்களா? சரி, இப்போ உங்களுக்கான வேலை கொஞ்சம் இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நேராக போயிட்டு அந்த இடத்துல you turn பண்ண போகிறோம்.
நேராக போயிட்டு you turn. சரிங்க சார்.
இதுக்கு ஆக்சிலேட்டர் தேவையில்ல, கிளச்சு steering மட்டும் நம்ம கவனிச்சா போதும்.
தேவையில்லை. சரிங்க சார்.
இப்போ நான் ஃபர்ஸ்ட் கியர் போட்டுட்டேன். பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிடுங்க. கிளச்சை மட்டும் மெதுவாக அந்த மூவிங் பாயிண்ட்டை கவனிச்சு எடுங்க.
சரிங்க சார்.
நம்ம ரைட் இண்டிகேட்டர் போட்டுக்கலாம். அந்த இண்டிகேட்டர் இருக்கு இல்லையா, கீழே தள்ளி விடுங்க. நல்லா நல்லா, அவ்வளோதான். இப்போ நீங்கள் மெதுவாக கிளச் மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஸ்டேரிங்கை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த ஓரத்துலேயே போங்க.
ஓகே சார், கரெக்டாக போகிறோங்களா?
ஆ சரியாக இருக்குது, சரியாக இருக்குது. நானே சொல்கிறேன்.
சரிங்க.
கொஞ்சம் முன்னாடி போயிட்டு கொஞ்சம் லைட்டாக ரைட் எடுங்க. ஓகே, இப்போ நீங்கள் ரெண்டு சுற்று வேகமாக டேர்ன் பண்ணுங்கள்.
ஏறிட்டுமா சார்?
கிளச்சை எடுத்துக்கிட்டே மூவிங்லேயே இருக்கணும் ஃபுல். இன்னும் கொஞ்சம் தைரியமாக பண்ணுங்கள், யாரும் இல்லை. இப்போ இங்கே லெஃப்ட் வர மாதிரி கிளச்சை லைட்டாக கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி ஸ்டடி.
ஓகேங்க சார்.
இன்னும் கொஞ்சம் வாங்க, இந்த ஓரத்தில் வர மாதிரி. ஆ ரைட். கை மாற்றுறது ஓகே, ஆனால் கையை நீங்கள் ஃபுல்லாக ரோல் பண்ணி பிடிக்காதீங்க.
சரிங்க சார்.
அது என்ன ஆகும்னா உங்களுக்கு கை மாற்றுறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். கை கொஞ்சம் லைட்டாக ரோல் பண்ணால் போதும், ஃபுல்லாக தேவையில்ல.
கிளச் விட்டுமா சார்?
ஆ ஃபுல்லாக எடுத்துருங்க. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். ஃபோக்கஸ் லாங்காக, அந்த ஜெர்க்கா வர மாதிரி அழுத்தாதீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம கால் வைக்கிறதே வெயிட்டாக வச்சிடுறோம்.
லைட்டாக வச்சாலும் அது வைக்கிறதே தெரியக்கூடாது லைட்டாக.
அதை மெதுவாக அழுத்துங்க.
சரிங்க சார்.
Ready, slow clutch.
Clutch ஆகிடுங்க சார்.
Right, second போட்டுட்டேன். கிளச்சை எடுங்க, ரிலாக்ஸ்டாக ஃபோக்கஸ் லாங்காக.
ஸ்லோவாகவே போகலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆனால் கிளச்சை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்கன்னா போதும். லைட்டாக ஆக்சிலேட்டர் மெயின்டைன் பண்ணணும். செகண்ட் கியரில் செகண்ட் கியருக்கான வேகம் ஓரளவுக்கு நமக்கு கேட்கணும். அந்த சத்தத்தை நல்லா உணருங்க.
Okay sir.
அந்த மாதிரி வேகம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த steering கண்ட்ரோலும் ஓரளவுக்கு புரியும். மெதுவாக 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 நீங்கள் வளைக்கிறது ரொம்ப தீ ஆத்துற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஃபோர்ஸ்லாம் தேவையில்லை. சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மைன்யூட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் அதை ஃபோக்கஸ் லாங்காக பார்த்துட்டு பண்ணுங்க, புரியும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். இந்த லைனை விட்டு மறுபடியும் லெஃப்டில் கிராஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டா போதும். Okay, ready, slow, clutch.
Speed
ஃபாஸ்ட்டாக அழுத்தணும். ஆ, கிளச்சை எடுங்க தைரியமாக. இப்போ நம்ம ஒரே ஸ்பீடாக மெயின்டைன் பண்ணலாம். லைட்டாக கொஞ்சம் அழுத்துங்க. அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணால் போதும். இந்த லைனுக்கு மேலேயே போயிட்டுருக்கோம், தெரியுதா?
சரி சார்.
ஆ, கொஞ்சம் நீங்கள் உங்கள் ஆ உங்கள் ரோட்டில் நீங்கள் நேராக போங்க. ஹார்ன் அடிச்சிருங்க வலது கையில். ஸ்டடியாக பேலன்ஸ்டாக போயிட்டே இருக்கலாம். போகலாம், தைரியமாக போங்க. தூரமாக பாருங்க. கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுத்தா நல்லாயிருக்கும். சவுண்ட் கேளுங்க, சுத்தமாக இல்லை பாருங்க, தெரியுதா?
சரிங்க சார்.
அது இதெல்லாம் நம்ம காதுலேயும் கொஞ்சம் கேட்டு நம்ம அதை ஆப்ரேட் பண்ணணும். ஓகே, லைட்டாக லெஃப்ட் எடுத்துட்டு ஸ்லோ கிளச், கண்டிப்பாக கொஞ்சமாக பிரேக். அந்த லைனுக்கு முன்னாடி யூஸ் பண்ணி பிரேக்கை விட்டுருங்க, முடிஞ்சது. அந்த லைனுக்கு முன்னாடி அந்த வேலையை முடிச்சிடணும்.
இப்போ இந்த மாதிரி அந்த கிளச்சில் எடுத்தால சார், எடு
அதுக்கப்புறம் ஏ ஏறி இறங்கின பிறகு இப்போ மெதுவாக எடுங்க கிளச். எப்போவுமே இந்த கிளச்சை எடுக்கிறது கீரோடைய வேலையை முடிச்சிட்டு, அதாவது கீரையும் குறைச்சிட்டு தான் கிளச் எடுக்கணும்.
நியூட்ரல் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கியரில் கூட
ஆமாம், நியூட்ரல்லாம் இல்லை, ஏதாவது ஒரு கீரில் இருக்கணும். இப்போ ஆல்ரெடி நம்ம என்ன கீரில் வந்தோம்? தேர்டில் வந்தோம்.
தேர்டில் வந்தோம்.
அப்போது நம்ம வண்டி நிற்காம லைட்டாக மூவ் ஆகிட்டே இருந்தது.
செகண்டு. ஓகே சார்.
நம்ம என்ன பண்ணோம்? கீரை நியூட்ரல் பண்ணி செகண்டுக்கு குறைச்சிட்டோம். இங்கேயும் அதே சேம் கான்செப்ட். ஆனால் இதுக்கு பிரேக் தேவையில்லை, வெறும் கிளச் மட்டும் போதும்.
சரி
கிளச் அழுத்துங்க, தூரமாக பாருங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்குறீங்க, தூரமாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். இப்போ மெதுவாக கிளச் மட்டும் எடுங்க. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக கூட்டலாம், ஒரே ஈவனாக. Okay, ready, slow, clutch. கிளச்சை எடுங்க. எடுத்துட்டு ஸ்பீடை ஒரே ஈவனாக வரும்.
ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிடுங்க. நீங்கள் கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், ரொம்பவே கொடுக்காம இருந்தாலும் தப்பு தான்.
சரிங்க சார்.
ஏன்னா ஆக்சிலேட்டர் இருந்தால் தான் அந்தந்த கீருக்கு உங்களுக்கு பிக்கப் எப்படி இருக்குன்னு உங்களால் பார்க்க முடியும், கவனிக்க முடியும்.
பிக்கப் மூமெண்ட்டு வண்டியோட மூவ்மெண்ட்.
உங்களுக்கு இவருக்கு இவர் மேலே உங்களுக்கு டவுட் இருக்கா, ஹார்ன் அடிங்க, ஒன்றுக்கு ரெண்டு முறை அடிச்சுட்டு கிராஸ் பண்ணிவிடுங்க. லேட் பண்ணாதீங்க.
சரிங்க சார்.
லேட் பண்ண பண்ண என்ன ஆகும்னா நம்மளுக்கு இன்னும் தொந்தரவு அதிகமாயிட்டே இருக்கும். கிராஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மல் ஸ்பீடுக்கு போகணும். இப்போ கொஞ்சம் ஓரம் வந்து உங்கள் ஸ்பீடில் நீங்கள் நார்மலாக போகணும். ஹார்ஷாக அழுத்த வேண்டாம், இன்னும் கொஞ்சம் குறைவாக போகணும். ஓகே, இப்போ இந்த ஜங்ஷனை நம்ம தாண்டுற வரைக்கும் நம்ம வேகம் கம்மியாக ஓட்டலாம். இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்லோ பண்ணி கிளச் அரெஸ்ட் பண்ணுங்க வேகமாக. இந்த தடவை நம்ம பிரேக் அப்ளை பண்ண போகிறது இல்லை.
சரிங்க சார்.
கிளச்சை அழுத்திட்டிங்களா ஃபுல்லாக?
ஆயிடுச்சு சார். கிளச்சு ஃபுல்லாக ஆயிடுச்சு சார்.
இப் நான் இப்போ கியரை குறைச்சிட்டேன். நீங்கள் வெறும் கிளச்சை மட்டும் எடுங்க. நான் செகண்டுக்கு குறைச்சிருக்கேன். வண்டி என்ன ஆகுது பாருங்க, அடங்கிடுச்சா?
ஆமாங்க சார்.
அவ்வளோதான். கிளச்சை மறுபடியும் அழுத்துங்க, பிரேக் தேவையே இல்லை.
சரிங்க சார்.
ஏன்னா நம்ம கீர்னாலேயே வேகத்தை கட்டுப்படுத்திட்டோம். இப்போ நீங்கள் ஃபுல்லாக எடுக்காதீங்க கிளச்சு, ஆஃப் கிளச் கண்ட்ரோலாக வைங்க. உங்கள் ரெண்டு பக்கமும் கவனிங்க. இன்னும் கொஞ்சம் கிளச்சை அழுத்துங்க, கவனிச்சுட்டு கன்ஃபார்ம் பண்ணிங்க.
பிரேக் அப் பிரேக் அப்ளை பண்ணும்போது
யாரும் இல்லை, எதுவுமே வேண்டாம். நீங்கள் கிளச் மட்டும் மெதுவாக கிளச் எடுங்க. பிரேக் அழுத்துனீங்கன்னா நடு ரோட்ல வண்டி நின்றுடும்.
ஆஃப் ஆகிடும் சார்.
நீங்கள் கிளச் கண்ட்ரோல்லையே மூவ் பண்ணிகிட்டே இருந்தாலே போதும்.
Okay sir.
இப்போ அங்கே வேகத்தடை இருக்கா, கிளச் அழுத்துங்க, அழுத்திட்டா வேலை முடிஞ்சது.
ஆமாங்க சார். கிளச் ஆகிடுச்சு சார்.
உங்களுக்கு அந்த இழுக்கிறது ஸ்டாப் ஆகிடும்.
இப்போ அங்கே வந்துட்டு பிரேக் அப்ளை பண்ண தேவையில்ல, ஒன்லி கிளச் மூமெண்ட்டில் தான் அது மாதிரி.
ஆமாம், கிளச் கண்ட்ரோல் தான் மொத்தமே, கிளச் கண்ட்ரோல் தான்.
சரிங்க சார்.
ஆனால் நீங்கள் எடுக்கிறது பாருங்களேன், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்துடுறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நிறுத்தி நிதானமாக எடுங்க.
மெதுவாக.
எங்கே மூவிங் வருதோ அங்கே நிறுத்தி எடுங்க.
சரிங்க.
அதை நல்லா நிறுத்தி எடுக்க கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக்ல ஆஃப் ஆகுறது, வேகத்தடையில் ஆஃப் ஆகுறது, இந்த பிரச்சனைலாம் இருக்காது.
சரிங்க சார்.
ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணி எடுக்கலாம்.
நிறுத்தி.
ஸ்லோ கிளச் அழுத்திட்டு மெதுவாக லெஃப்ட் வாங்க. கிளச் அழுத்துருங்க. நீங்கள் லாங் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இந்த லைன் உங்கள் steering க்கு நேராக வரணும். steering கை கொஞ்சம் கீழே இறக்கி வைங்க, ரொம்ப வளைக்காதீங்க, தூரமாக பாருங்கள். இப்போ பிரேக் லைட்டாக கை அந்த டைமில் லூஸாக வச்சு சுத்தமாக நின்ன பிறகு நான் நியூட்ரல் பண்ணிட்டேன்.
ஓகே சார்.
கிளச்சை முதல்ல எடுங்க. ஆஹா, பிரேக் எடுத்துறீங்க பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க.
ஆமாங்க சார். பிரேக் எடுத்துட்டேன்.
எடுங்க கால் அப்படின்ன உடனே டக்குன்னு பிரேக் கால் லூஸ் ஆயிடுது. அந்த மாதிரி லூஸ் ஆகக்கூடாது.
சரிங்க சார்.
முதல்ல கிளச்சு தான் எடுக்கணும். கிளச் எடுங்க. இதை எடுத்த பிறகுதான் பிரேக் எடுக்கும்போது வெளியில பார்த்துட்டு பிரேக் எடுங்க. இப்போ பிரேக்கை மெதுவாக எடுங்க.
எடுக்கலாமா சார்? வண்டி மூவ் ஆகலையா சார்?
வண்டி மூவ் ஆகலைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சப்போஸ் டவுன்லேயோ இல்லை மேட்லேயோ வண்டி நின்றுட்டு இருந்தால் கண்டிப்பாக வண்டி நவரும். சரி, அந்த மாதிரி டைமில் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சப்போஸ் நீங்கள் இறங்குறீங்க, ஒரு எமர்ஜென்சி, வண்டி ஆனில் தான் இருக்கணும், நான் இறங்கி ஒரு சின்ன வேலை இருக்குது போகணும் அப்படின்னா இங்கே இந்த ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணிவிட்டு, ஆமாம், அதாவது அவ்வளோ இல்லை, இங்கே பாருங்க, இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண தேவையில்ல, நீங்கள் அப்படியே இழுத்தாலே லாக் ஆகிடும் உங்களுக்கு சவுண்ட்லேயே.
இது மேலே எடுத்தால் ஹேண்ட் பிரேக்கா சார்? சரிங்க சார்.
லாக் ஆன பிறகு இந்த அசர்ட் லைட் இருக்கு இல்லையா, இதை ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இறங்கணும்.
ஆமாங்க சார்.
இறங்கும் போது எப்போவுமே மிரரை பார்த்துட்டு இறங்குங்க ஒன்று.
சரிங்க சார்.
ரெண்டாவது, பின்னாடி இருந்து ஆளை இறக்குறோம், நம்ம யாராவது ட்ராப் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி மெயின் ரோட்டில் முடிஞ்ச அளவுக்கு ரைட்டில் இறங்க சொல்லக்கூடாது, லெஃப்ட் சைடில் தான் இறங்க சொல்லணும் முடிஞ்ச அளவுக்கு.
இந்த பக்கம் லெஃப்ட் சைடில்
இல்லை லெஃப்டில் இறங்குறதுக்கு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் இறங்கி போய் தான் கதவை திறந்து விடணும்.
ரைட் சைடு பார்த்து. சரிங்க சார்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு டோர் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க, பின்னாடி வரவங்களுக்கு இடைஞ்சல் அதிகமாக இருக்கும்.
தெரியாது.
இதெல்லாம் இதெல்லாம் நம்ம நல்லா கவனித்து ஓட்டுறது நமக்கு நமக்கு நல்லது, நம்ம வண்டிக்கும் நல்லது, நமக்கும் நல்லது.
நமக்கு நல்லது சார். சரிங்க சார்.
ஓகே, இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். ஹேண்ட் பிரேக்கை எப்படி ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா லிப்டை லைட்டாக மேலே தூக்கணும், அதை அழுத்தக்கூடாது, அவசரப்படாதீங்க.
போட்டு. ஓ சரி.
இங்கே பாருங்கள், நல்லா கவனிங்க. இப்படி தூக்கும்போது தானாகவே பட்டன் உள்ளே போகுது பாருங்க.
சரிங்க சார்.
அந்த டைமில் அப்படி பிடிச்சிட்டு பட்டனை அழுத்தணும்.
சரி.
ஓகே, பிடிங்க, லைட்டாக தூக்குங்க. இப்போ பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, கீழே ஃபுல்லாக விட்டுட்டிங்கன்னா ஹேண்ட் பிரேக் ரிலீஸ்.
சரிங்க சார்.
ரிலீஸ் ஆன பிறகு கையெடுத்து கையெடுத்து போடும்போது அப்படியே இழுத்தாலே போதும், லாக் ஆகிடும் உங்களுக்கு, லாக் ஆகிடும், அவ்வளோதான்.
மறுபடியும் மறுபடியும் போடும்போது சார் ஹேண்ட் பிரேக் அப்படியே அவ்வளோதான்.
மறுபடியும் எடுக்கும்போது லைட்டாக தூக்கி பட்டனை ப்ரெஸ் பண்ணி கீழே.
சரிங்க சார்.
ஓகே, இப்போ steering இல் கை வச்சுங்க, கிளச்சை அப்படியே பிடிச்சிட்டு இப்போ நீங்கள் பிரேக்லேருந்து கால் எடுக்கலாம். நான் கியரை போட்டுட்டேன்.
சரிங்க சார்.
பிரேக்கை விட்டுட்டு மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க.
பிரேக்கு. சரிங்க சார்.
வண்டி மூவ் ஆன பிறகு நீங்கள் இந்த லைட்டை ஆஃப் பண்ணால் போதும்.
சரிங்க சார்.
லைட்டாக மூவ் பண்ணுங்க. இப்போ இந்த லைட்டை ஆஃப் பண்ணுங்க, கண்ட்ரோலாக. இப்போ இந்த ஷேப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோடு லைட்டாக பெண்ட் இருக்கு இல்லையா, நீங்கள் ரைட் போகாதீங்க, உங்களுக்கு தானாகவே ரைட்டில் போகும், தானாகவே போகும்.
ஆமாங்க சார்.
நீங்கள் இந்த ஷேப்பை பாடுங்க, அதாவது இந்த லெஃப்ட் பக்கமாக இந்த ஷேப்புக்கு வச்சுக்கிட்டு லேசாக ஆக்சிலேட்டரை கொடுங்க. ஆனால் ஓவராக போயிடக்கூடாது, கொஞ்சம் அழுத்துங்க.
சரிங்க சார்.
இந்த ஆக்சிலேட்டர் கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன்.
ஆமாம் சார். ஆக்சிலேட்டரில் மிஸ்டேக் பண்ணிட்டேன்.
போகலாமா வேணாவா, போகலாமா வேணாவா, போகலாமா வேணாவான்னு அந்த செயல்லே தெரியுது.
அதிகமாக இல்லை சார், அதிகமாக அப்ளை பண்ண அப்ளை பண்ணிடுறேன் சார். அதிகமாக கிளச் ஆகிட்டுமா சார்?
ஒரே ஈவனாக அழுத்துங்க. ஆ, ஸ்லோ கிளச், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அழுத்தணும்.
சரிங்க சார்.
கிளச்சு எடுங்க, மெதுவாக கண்ட்ரோல் பண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டு இப்போ ஆக்சிலேட்டர் போகணும். ஆக்சிலேட்டர் படிப்படியாக டேர்னிங் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும். தைரியமாக அழுத்துங்க. இன்னும்
ஓகே சார்.
இன்னும் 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 நானே சொல்கிறேன், இந்த சவுண்டு கேளுங்க. உச்சக்கட்ட வேகம்.
ரெடி, ஸ்லோ கிளச், கிளச் எடுங்க. இப்போ ஸ்பீடை கூட கொஞ்சம் அதிகமாக கொடுத்து கூட குறைச்சிக்கலாம், ஆனால் கொடுக்காம இருக்கக்கூடாது. நீங்கள் இன்னும் கொடுக்கவே இல்லை, டூ லேட், ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
சரிங்க.
அப்படி கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் சுத்தமாக கொடுக்காம இருந்தீங்கன்னா அந்த தேர்ட் கியரில் இழுக்காது, உதற ஆரம்பிச்சிடும், ஆஃப் ஆகாது, வண்டி வைப்ரேஷன் வரும்.
இருக்காது, வண்டி ஆஃப் ஆகிடும் சார். வைப்ரேஷன்.
எப்போவுமே ரன்னிங்கில் டீசல் வண்டியை பொறுத்த வரைக்கும் ரன்னிங்கில் ஆஃப் ஆகுறது ரொம்ப ரேர்.
சரிங்க சார்.
ஆனால் அதையும் மீறி நம்ம ஆஃப் பண்ணுறோன்னா நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறோன்னு அர்த்தம். அதாவது கிளச்சை நம்ம கவனிக்க மறந்துடுறோம், வேகத்தை கவனிக்க மறந்துடுறோம்னு அர்த்தம். ஓகே, இப்போ நமக்கு ஸ்பீடு அதிகமாக இல்லாமல் ஒரு மீடியமாக வச்சுக்கோங்க. ஹாரன் நீங்கள் ஸ்டெடியாக போங்க, ஒன்றும் இல்லை. ஒரு நாய்க்கெல்லாமா இப்படி ஒரு ஹைப் வர்றது,
இல்லை சார், பையன்.
ஸ்டெடியாகவே போங்க, ஒன்றும் இல்லை. சரி, வண்டி வருதுன்னு அந்த பையன் ஏதாவது ஆக்டிவிட்டீஸில் ஏதாவது சேஞ்ச் இருந்ததா?
இல்லை சார், அவன் பாட்டுன்னு போயினே இருக்கான்.
நார்மலாக அவன் என்ன என்ன வேகத்தில் நடந்து போனான்னா அந்த வேகம் தான் போனான் அவன். ஐயோ வண்டி வருதுன்னு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்தானா ஸ்லோ.
இல்லை சார்.
நம்ம தான் கொஞ்சம் ஹைப் ஆயிடுறோம். அந்த நாய் எப்போ வேணாலும் ரோட கிராஸ் ஆகும். Just slow slow, horn long. Okay, இப்போ லைட்டாக ஆக்சிலேட்டர் கூட ஃபோக்கஸ் தரையை நல்லா பண்ணுங்க. இப்போ இந்த டேர்னிங்கில் அந்த வேகத்தடை இருக்குது. நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், ஸ்லோ பண்ணி கிளச்சை அரெஸ்ட் பண்ணிக்கோங்க.
கிளச்
ஃபுல்லாக அழுத்துங்க.
ஆயிடுச்சு சார்.
அதுக்கப்புறம் பிரேக்கை லைட்டாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு லைன் இருக்குல்ல, அது வரைக்கும் தான் பிரேக்கை யூஸ் பண்ணணும்.
ஆமாம் சார்.
அதுக்கு மேலே பிரேக் யூஸ் பண்ணக்கூடாது.
சரிங்க சார். கிளச் எடுக்கட்டுமா சார்?
லைன் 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 நானே சொல்கிறேன் இருங்க. ஓகே, பிரேக்கை விட்டுட்டு இப்போ கியரை மாற்றிட்டு தான் கிளச் எடுக்கணும். அது வரைக்கும் அவசரப்படாதீங்க. இப்போ நான் கியரை குறைச்சிட்டேன்.
சரிங்க சார்.
இப்போ மெதுவாக கிளச் எடுங்க. நீங்கள் வண்டி நேராக தான் எடுத்துகிட்டு போகிறீங்களான்னு கொஞ்சம் நல்லா கவனிங்க. அவன் பிரேக் அடிக்க போகிறான், நீங்கள் கொஞ்சம் ஓரம் வந்துடுங்க.
நேராக எதுவும் போகிறோம் சார்.
கிளச்சை மறுபடியும் ஆகுது.
ஆயிடுச்சு சார்.
பிரேக் தேவையில்ல, பிரேக் நான் சொல்லவே இல்லையே.
ஓரம் எடுத்துகிட்டே வராங்க சார்.
கிளச்சை மெதுவாக எடுங்க. நீங்கள் கொஞ்சம் அவசரப்படுறீங்க. அதாவது நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே சார் இது செய்யணுமா, இது செய்யணும், அது தப்பு நான் சொல்ல, உங்களோட ஆர்வத்தை நான் நான் உண்மையிலேயே பாராட்டுறேன்.
இல்லை சார்.
ஆனால் அது வார்த்தையில சொல்றதை விட நீங்க செயலில் காமிச்சா நல்லா இருக்குமே.
அது சார் டவுட்டு சார்.
நீங்க கேட்டுட்டு கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், நீங்க கேட்டுட்டு செய்யறதுக்குள்ள அங்க என்ன ஆயிடுது, வேகத்தடை தாண்டியே போகுது.
மிஸ்டேக் தாண்டியே போயிடுச்சு.
அது கேட்கறத விட செஞ்சிருங்கன்ற நான். ஸ்லோ கிளச், கிளச் எடுங்க. த்ரீ டேஸ் டைம் எனக்கு கொடுங்க. த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நானே விட்டுடுறேன், நீங்களே செய்யுங்க.
சரிங்க
அதில் ஏதாவது தப்பு வந்தால் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுத்து அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுற மாதிரி போகணும்.
ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம்.
சரிங்க சார்.
ஸ்லோ பண்ணிவிட்டு கிளச்சை முதல்ல அழுத்திடுங்க ஃபுல்லாக. அரெஸ்ட் கிளச், ஆ கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்க.
ஸ்டாப் பண்ணிட்டுமா சார்?
நான் சொல்கிறத செய்யுங்க.
சரிங்க சார்.
அரெஸ்ட் பண்ணிவிட்டு மெதுவாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க. இந்த லைனுக்குள்ளே வர மாதிரி நல்லா வாங்க, நல்லா வாங்க. இந்த லைனுக்குள்ள அப்படி வந்து ஸ்டடி. இப்போ பிரேக் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி வண்டி முழுசாக நிற்கட்டும். சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல கியரை நியூட்ரல் பண்ணுங்க. தேர்டில் வந்தோம், நியூட்ரல், அவ்வளோதான், அவ்வளோதான். நியூட்ரல் நியூட்ரல் ஆன பிறகு கிளச் எடுங்க.
ஓகே சார்.
கிளச்சு இதோட நான் மூணு தடவை பார்த்துட்டேன்.
சொல்லிட்டேன். ஆமாங்க.
கிளச்சுன்னு சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் வலது கால் தான் எடுக்கிறீங்க, இடது கால் தான் கிளச்.
சரிங்க சார். பிரேக் எடுத்து
இந்த கிளச்சை எடுத்த பிறகு தான் பிரேக் எடுக்கணும். இப்போ பிரேக் எடுங்க. அதாவது உங்களோட செயல்பாடில் ஒரு அவசரம் நல்லா தெரியுது. அது நான் இன்னியோட ரெண்டாவது நாள்லையும் பார்க்குறேன்.
பார்க்குறேன்.
ஃபர்ஸ்ட் டே ஓகே படபடப்பு இருக்கும். ஆனால் அந்த செகண்ட் டேலையும் அந்த எனக்கு படபடப்பு தெரியல, ஒரு அவசரம் தெரியுது.
இல்லை சார், அதாவது கிளச்சு தான் சார் ஃபஸ்ட்டு.
ம் சொல்லுங்க, கிளச்சில் வேற என்ன டவுட் இருக்கு உங்களுக்கு?
கிளச் எடுத்து, அதாவது நீங்கள் கிளச் எடுக்க சொல்கிறீங்க, நான் பிரேக் எடுத்துடுறேன் ஃபஸ்ட்டு.
ம் இல்லை அது ஓகேங்க.
அதுதான்.
இது ஸ்டாப் ஆகும்போது உங்களுக்கு ரன்னிங்கில் வேற ஏதாவது டவுட் இருக்கா கிளச்சில்?
இல்லை சார், வேறு எதுவும் இல்லை.
அதாவது அந்த வேகத்தடை வரும்போது ஏன் கிளச் அழுத்துறோம், ஏன் எடுக்கிறோம், இதெல்லாம் புரியுதுங்களா?
புரியுது சார். ஏன்னா கிளச் ஆயிட்டோம்னாக்கா வண்டி ஒரு ஈவனாக கரெக்டாக போகும்.
அதாவது கிளச்சை அழுத்துனா மூவிங் கட் ஆகிடும்.
சரி.
நமக்கு அந்த வண்டி ஒரு ஒரு இன்ஜின்லேருந்து வர பவர் இழுக்குது இல்லையா, அந்த மூவிங் வந்து கட் ஆகிடும்.
ஆமாங்க சார். சரிங்க.
அதுக்கு தான் நம்ம கிளச்சை அழுத்துறோம். சரி, அது எந்தெந்த வேகத்தடைக்கு தேவைப்படும், எந்தெந்த வேகத்தடைக்கு தேவைப்படாதுன்றதை நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிக்கணும். சில வேகத்தடைலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகம் குறைக்கிற மாதிரியே இருக்காது, சும்மா ஒரு பேருக்கு வேகத்தடை போட்டிருப்பாங்க, ஸ்லாண்டாக இருக்கும். அங்கே நம்ம அதிகமாக கிளச் யூஸ் பண்ண தேவையில்ல, சும்மா ஜஸ்ட் லோ ஸ்பீடு இருந்தால் போதும்.
யூஸ் பண்ணிட்டேன்.
ஆனால் இதே வேகத்தடை ஒரு நெட்டாக இருக்கும், அந்த இடத்துல கண்டிப்பாக கிளச்சும் பிரேக்கும் தேவைப்படும். அதை நம்ம போகிற இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க.
எல்லா வேகத்தடையிலையும் ஒரே வேகமாக நம்ம பைக்கில் ஓட்டுறோமா?
இல்லை சார்.
ஒவ்வொரு வேகத்தடைக்கும் ஒவ்வொரு வேகம் நம்ம குறைக்கிறோம்.
ஓ, சரி.
சேம் அதே தான் கார்லேயும். அந்த கான்செப்டை நம்ம மறக்க வேண்டாம். ஓகே, இன்னைக்கு இந்த அளவுக்கு போதும். அடுத்த கிளாஸ்ல நம்ம கியரை பற்றி பார்க்கலாம். ஓகே, Thanks for வாட்சிங்.
சரிங்க சார்.
அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
Thanks.
பாய்.